Hello guys, welcome to WeLearn. இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா eleventh physics work energy powerன்ற லெசன்ல இருக்கிற five marks தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். நம்ம இப்போ டேரக்டா லெசன் போயிடலாமா? ஓகே, ஆரம்பிச்சிடலாமா? முதல்ல explain what graph that difference between work done by a constant force and variable force. அதாவது ரெண்டு கிராஃப் கொடுத்துருக்காங்க. ஒன்னு கான்ஸ்டன்டா நம்ம ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கும் போது, அதுக்கப்புறம் வேரியபிளா ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கும் போது அதை எப்படி அந்த கிராஃப் டினோட் பண்ணுதுன்றது தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். ஓகேங்களா? ஆரம்பிச்சிருவோமா? முதல்ல work done by a constant force. முதல்ல கான்ஸ்டன்ட் ஃபோர்ஸ்ன்றது இப்போ நம்ம ஒரு விஷயத்தை தள்ள ஆரம்பிக்கிறோம்னா அதை தள்ளிக்கிட்டே இருப்போம். அதை கான்ஸ்டன்டா தள்ளிக்கிட்டே இருக்கும் போது அது ஒரு பர்டிகுலர் டிஸ்டன்ஸை மூவ் பண்ணுமா? ம்? அந்த ஃபோர்ஸ் மட்டும் கான்ஸ்டன்டாவே இருந்துச்சுன்னா அது கான்ஸ்டன்ட் ஃபோர்ஸ், அதாவது work done by a constant force நம்ம சொல்லுவோம். ஓகேங்களா? இப்போ அதுக்கான ஃபார்முலா என்னன்னா D W is equal to F cos theta into D R. இதை நான் ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷனா கன்சிடர் பண்ணிக்கிறேன். எதனால இந்த ஃபார்முலா? இப்போ நம்ம தள்ளும் போது ஒரு பர்டிகுலர் ஆங்கிள் நம்ம தள்ளுவோம். அந்த ஆங்கிள தான் நான் காஸ் தீட்டான்னு நான் எடுத்துக்கிறேன். ஓகேங்களா? இப்போ இப்போ என்ன பண்ண ஆரம்பிக்க போறோம்னா ஒர்க் டன் பண்ண ஆரம்பிக்க போறோம். ஓகேங்களா? Work done is equal to integral of D W. ஓகேங்களா? அதாவது சேஞ்ச் இன் ஒர்க், அதாவது ஃபோர்ஸ் வந்து நம்ம கான்ஸ்டன்டாக கொடுப்போம், இல்லைன்னா கொஞ்சம் ஃபோர்ஸ் விட்டு விட்டு கூட தள்ளுவோம். ஆனா டிஸ்டன்ஸ் எப்படி மூவ் ஆகும்னா கொஞ்சம் தூரம் மூவ் ஆகும், இல்லைன்னா ஸ்டாப் ஆயிடும், அதுக்கப்புறம் மூவ் ஆகும்ல. அதனால நான் டி போட்டுக்கிறேன். இதுக்கு மீனிங் என்னன்னா சேஞ்ச், அதாவது டெல்லும் யூஸ் பண்ணிக்கலாம், டியும் யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டுத்துக்குமே சேஞ்ச் இன் டிஃபரன்ஸ் தான் மீனிங். இப்போ இதுக்கு நான் லிமிட் ஒன்று கொடுக்கணும்ல, அந்த லிமிட்டை நான் என்னன்னு வச்சுக்கிறேன்னா ஆர் ஐ, அதாவது distance initial to distance final. ஓகேங்களா? இப்போ நம்ம டிடபிள்யூக்கு ஒன்று கண்டுபிடிச்சிருக்கோம்ல, அதை எடுத்து இதுல நம்ம சப்ஸ்டியூட் பண்ணிடலாமா? சப்ஸ்டியூட் பண்ணிட்டோம்னா integral of R I R F F cos theta into D R. இது என்ன ஃபோர்ஸ்? Constant force. அப்போ இந்த எஃப் காஸ் தீட்டான்றது கான்ஸ்டன்டா, அதை நம்ம இப்போ வெளில எடுத்துட்டோம்னா W is equal to F cos theta integral of R in uh, distance initial to distance final D R. இதை நம்ம இப்போ இன்டகிரேட் பண்ணிட்டோம்னா upper limit minus lower limit இப்படின்னு ஆயிடுமா? அப்போ நமக்கு வர ஆன்சர் என்னவா இருக்கும்னா W is equal to F cos theta R F minus R I. இதுதான் கான்ஸ்டன்ட் ஃபோர்ஸ் Work done by a constant force. ஓகேங்களா? இப்போ நம்ம work done by a variable பார்க்கணும். ஓகேங்களா? இப்போ வேரியபிள் ஃபோர்ஸ்ல நம்ம ஃபோர்ஸ் எப்படி கொடுப்போம்னா கொஞ்சம் கம்மியா கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இன்க்ரீஸ் பண்ணுவோம், இன்க்ரீஸ் பண்ணிட்டு இன்னும் இன்க்ரீஸ் பண்ணுவோம், திடீர்னு கம்மியாயிடும். ஓகேங்களா? இந்த மாதிரி வேரியபிளா இருக்கும்போது ஃபோர்ஸ் எப்படி இருக்கும்னா வேரியபிளா இருக்கும். ஓகேங்களா? அப்போ நம்ம என்ன பண்ணுவோம்னா அதே ஃபார்முலா தான், F cos theta into dr. ஓகேங்களா? இப்போ இதுல எது சேஞ்ச் ஆகும்? ஃபோர்ஸ் மட்டும் சேஞ்ச் ஆகுதா? அப்போ அதே மாதிரி இன்டெகிரல் என்ன கொடுப்போம்? R I to R F. அப்போ F cos theta into dr. இது வேரியபிள் ஃபோர்ஸ்க்கான ஈக்குவேஷன், இது கான்ஸ்டன்ட் ஃபோர்ஸ்க்கான ஈக்குவேஷன். ஓகேங்களா? இது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து போயிடலாம். அடுத்து state and explain work energy principle. ஓகேங்களா? ஒர்க் எனர்ஜி பிரின்சிபலை பத்தி இப்போ நம்ம பார்க்க போறோம். ஓகேங்களா? முதல் point, if work done by a force. இப்போ ஒரு நம்ம இப்போ ஒரு ஃபோர்ஸ் கொடுத்து ஒரு விஷயத்தை தள்ளுறோம். ஓகேங்களா? அந்த பாடி வந்து பாசிட்டிவா இருந்துச்சுன்னா கைனடிக் எனர்ஜி என்ன ஆகும்னா இன்க்ரீஸ் ஆகும். என்ன ஆகும்? இன்க்ரீஸ் ஆகும். இது நாம அதே ஒர்க்கு பண்ணிக்கிட்டு இருக்கும் போது நம்ம பாடி வந்து நெகட்டிவா இருந்துச்சுன்னா கைனடிக் எனர்ஜி என்ன ஆகும்? டிக்ரீஸ் ஆக ஆரம்பிச்சிடும். என்ன ஆக ஆரம்பிச்சிடும்? டிக்ரீஸ். ஓகேங்களா? If there no work, இப்போ நம்ம ஒர்க்கே பண்ணல. ஓகேங்களா? அப்புறம் ஆன் the பாடி. ஓகேங்களா? எதுவுமே சேஞ்ச் ஆகாது, கைனடிக் எனர்ஜி நோ சேஞ்சஸ். ஓகேங்களா? ரிமைன்ஸ் கான்ஸ்டன்ட். ஓகேங்களா? நம்ம எந்த ஒரு ஒர்க்கும் பண்ணலன்னா நம்ம அப்படியே ஸ்டாட்டிக்கா தானே இருப்போம். அப்போனா கைனடிக் எனர்ஜி எப்படி இருக்கும்? கான்ஸ்டன்டா இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா இப்போ particles move with the constant speed in a circle. அதாவது ஒரு சர்க்கிள்ல வந்து ஒரு பார்ட்டிகல் வந்து கான்ஸ்டன்டா போயிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ no change in kinetic energy of the particle. அது சர்க்குலர் மோஷன்ல போயிட்டு இருக்கிறதுனா போது கைனடிக் எனர்ஜி வந்து சேஞ்சே ஆகாது. ஓகேங்களா? அப்போ the work done by a centripetal force is zero. Okay, இது வந்து செகண்ட் கொஸ்டின். இப்போ தேர்ட் கொஸ்டினா என்ன பார்க்க போறோம்னா arrive the expression of power and velocity. ஓகேங்களா? இப்போ இது எக்ஸ்பிரஷனை வந்து இப்போ நம்ம கண்டுபிடிக்க போறோம். ஓகேங்களா? கண்டுபிடிக்க ஆரம்பிச்சிடலாமா? இப்போ நமக்கு ஒர்க்கோட ஃபார்முலா என்ன? The work work done by a force.
Okay, work டனோட formula என்ன? W is equal to force into distance. இதை நம்ம ஒர்க்கோட ஃபார்முலாவை சொல்லுவோம். இப்போ நான் இதை மாடிஃபை பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? இதை நான் டிடபிள்யூன்னு வச்சுக்கிறேன். அப்போ டிஃபரன்சியேஷன் இந்த சைடு போயிடுச்சுன்னா அது இன்டகிரேஷனா மாறிடும். அப்போ W is equal to integral of F into dr divided by dr. ஓகேங்களா? Dr மட்டும்தான் வரும். ஓகே, dr மட்டும்தான் வரும். இதை நான் என்ன நினைச்சுக்கிறேன்னா ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷனா இதை நான் கன்சிடர் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? இப்போ நான் என்ன பண்ண போறேன்னா மல்டிப்ளைடு and divide dt. அதாவது ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷன்ல வந்து நான் dt ய மல்டிப்ளையும் பண்ணிக்கிறேன், டிவைடும் பண்ணிக்கிறேன். அப்போ எனக்கு ஈக்குவேஷன் எப்படிக்கா சேஞ்ச் ஆயிடும்? W is equal to integral of F into dr divided by dt into dt. இதை நான் வந்து செகண்ட் ஈக்குவேஷனா கன்சிடர் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? இப்போ அடுத்து நம்ம என்ன பண்ண போறோம்? இப்போ நமக்கு வெலாசிட்டியோட ஃபார்முலா தெரியணும். வெலாசிட்டியோட ஃபார்முலா என்ன? Distance by time taken. ஓகேங்களா? அப்போ நமக்கு இதுல டிஸ்டன்ஸ் வேணும்னா இதை இந்த சைடு எடுத்துன்னு போயிடுவோமா? அப்ப என்னவாயிடும்? Dr is equal to V D T. இப்படிக்கா change ஆயிடுமா? ம் இப்போ ஃபர்தரா மூவ் பண்ண ஆரம்பிச்சிருவோமா நம்ம? இப்போ அடுத்து என்ன பண்ண போறோம்னா, இப்போ integral of F vector dot dr vector is equal to, இப்போ நம்ம என்ன பண்ணோம்? டிவைடட் பை dt add பண்ணிக்கிட்டோமா? அதையும் இன்க்ளூட் பண்ணிக்கலாமா? அப்போ F vector is equal to dr divided by dt into dt. இப்போ இந்த dr க்கு நம்ம என்ன கண்டுபிடிச்சோம்? V D T v ன்னு கண்டுபிடிச்சோமா? ம் அப்ப அதை இன்க்ளூட் பண்ணிட்டோம்னா அப்ப நமக்கு என்ன கிடைக்கும்னா integral of F vector F into V dt. இது வந்து நான் தேர்ட் ஈக்குவேஷனா வச்சுக்கிறேன். ஓகேங்களா? இது F. Okay, இப்போ அடுத்து என்ன பண்ண போறோம்னா, இப்போ தேர்ட் ஈக்குவேஷனையும் செகண்ட் ஈக்குவேஷனையும் ஈக்குவேட் பண்ண போறோம். தேர்ட் அண்ட் செகண்ட் என்ன பண்ண போறோம்? ஈக்குவேட் பண்ண போறோம். ஓகேங்களா? ஈக்குவேட் பண்ணிடலாமா? அப்போ நம்ம செகண்ட் என்ன கண்டுபிடிச்சோம்? Integral of F into dr divided by dt into dt ன்னு கண்டுபிடிச்சோம். அப்போ போட்டுருவோமா? Integral of dr divided by dt into dt. Third equation என்ன கண்டுபிடிச்சோம்? Integral of F into V into dt. இப்போ நான் இதை இந்த சைடு எடுத்துன்னு வந்துட்டேன்னா எனக்கு என்ன கிடைக்கும்னா integral of dr divided by dt minus F into V of dt is equal to zero. இப்போ நம்ம இதை ஃபர்தரா நம்ம இன்டெகிரேட் பண்ணி முடிச்சிட்டோம்னா நமக்கு கிடைக்கிறது என்னவா இருக்கும்னா dr divided by dt is equal to F into, அதாவது இப்போ ஒர்க் தான் நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். அப்போ நம்ம இதை என்னன்னு மாத்திக்கலாம்னா ஒர்க்குன்னு மாத்திக்கலாம். ஓகேங்களா? Dw. Okay, இப்போ இதை நான் டிடபிள்யூன்னு மாத்திட்டேன்னா F into வியா. இப்போ நமக்கு பவரோட ஃபார்முலான்னு ஒன்று இருக்கு. பவருக்குன்னு ஒரு ஃபார்முலா இருக்கு. என்னது? Work done by time. இப்போ இதை நான் பவர்னு வச்சுக்கிட்டா P is equal to F into V. இதுதான் நமக்கான ஃபைனல் ஆன்சர். ஓகேங்களா? அடுத்து நம்ம பார்க்க போறது what is inelastic collision, which way it's different from elastic collision, mention the few example in day to day day life. ஓகேங்களா? அதாவது இன்எலாஸ்டிக் கொலிஷன்னா என்ன, எலாஸ்டிக்கும் இன்எலாஸ்டிக் கொலிஷனுக்கும் என்ன டிஃபரன்ஸ், நம்ம டே டு டே லைஃப்ல இன்எலாஸ்டிக் கொலிஷனை நம்ம எங்கெங்கெல்லாம் யூஸ் பண்றோம், அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். ஓகேங்களா? முதல்ல இன்எலாஸ்டிக் கொலிஷன். இன்எலாஸ்டிக் கொலிஷன்றது the total kinetic energy of the body before the collision is not equal to the final kinetic energy. அதாவது பிஃபோரா இருந்ததை விட பிஃபோரும் ஆஃப்டரும் எப்பவுமே ஈக்குவலா இருக்காது. அதுதான் இன்எலாஸ்டிக் கொலிஷன். ஓகேங்களா? ஓகே, அதாவது என்னன்னா total kinetic energy after the collision minus total kinetic energy before the collision is equal to loss of energy during the collision. இதுதான் இன்எலாஸ்டிக் கொலிஷனுக்கான ஃபார்முலா. ஓகே, இப்போ இது கைனடிக் எனர்ஜி நம்ம டே டு டே லைஃப்ல எப்படி யூஸ் பண்ணுவோம்னா, ஃபார் எக்ஸாம்பிள் என்னன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ இன்எலாஸ்டிக் கொலிஷன்ன்றது அந்த எனர்ஜி இப்போ நம்ம இன்எலாஸ்டிக் கொலிஷன் கொலிட் ஆகும் போது அது ஒரு வேற ஃபார்ம் ஆஃப் எனர்ஜியா மாற ஆரம்பிச்சிடும். ஃபார் எக்ஸாம்பிள் லைக் என்னென்னவா மாறும், சவுண்ட், தெர்மல், அதுக்கப்புறம் ஹீட்டு, இது மாதிரி மாற ஆரம்பிக்குமா? ம் அது மாதிரி இது பண்றது தான் இன்எலாஸ்டிக் கொலிஷன். ஓகே, இப்போ கிளே பிட்டு, இப்போ கிளே பிட்டுன்றது இப்போ நம்ம டயர் வந்து ரொம்ப தூரம் டிராவல் பண்ணிட்டே இருந்தோம்னா அந்த டயர் வந்து எப்படி இருக்கும், சூடாயிடுமா? அப்போனா கொலிஷன் என்ன ஆகுதுன்னா வேற ஃபார்ம் ஆஃப் எனர்ஜியா மாற ஆரம்பிக்குது. ஓகேங்களா? இப்போ இது ரெண்டுத்துக்கும் நடுவுல இருக்கிற டிஃபரன்ஸ் பார்த்துடலாம். ஓகேங்களா? Total kinetic energy is conserved, but ஆனா இன்எலாஸ்டிக்ல not conserved. எலாஸ்டிக்ல வந்து கன்சர்வேட்டிவ் ஃபோர்ஸ், இன்எலாஸ்டிக்ல வந்து நான் கன்சர்வேட்டிவ் ஃபோர்ஸ்.
Mechanical energy is not dissipated. ஓகேங்களா? அதாவது எலாஸ்டிக் எனர்ஜி எலாஸ்டிக் கொலிஷன்ல வந்துட்டு வேற ஒரு ஃபார்ம் ஆஃப் எனர்ஜியா மாறாது. பட் ஆனா இன்எலாஸ்டிக் கொலிஷன்ல வந்து டிசிபேட் ஆக ஆரம்பிச்சிரும். என்னென்ன ஹீட்டு, லைட்டு, சவுண்டு இது மாதிரி டிசிபேட் ஆக ஆரம்பிச்சிரும். ஓகேங்களா? இது வரைக்கும் நம்ம பார்த்தது ஃபைவ் மார்க்ஸ். இது மாதிரி உங்களுக்கு நிறைய வீடியோஸ் வேணும்னா நம்ம வீலர்ன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க பிசிக்ஸ் பேசிக்ல வீக்கா இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணீங்கன்னா நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜ்ல பிசிக்ஸ் பேசிக்ஸ்லாம் அப்லோட் பண்ணியிருப்போம், போய் பார்த்து யூஸ்ஃபுல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you.